போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். kanavu palan குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
அம்மன் கனவில் வந்தால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அம்மன் கனவுல வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்டுட்டு இருந்த காரியங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் நடக்கும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். நீங்கள் கண்ட கனவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதை வந்து உங்களுக்கு எடுத்துரைக்குது. இதே வந்து உங்களுடைய கனவுல வந்து அம்மனுக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தம். இதுவே அம்மன் வந்து கோபமாக உங்ககிட்ட பேசுகிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா இப்போ நீங்கள் செய்யக்கூடிய செயல்களில் ஏதோ வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் பிரச்சனை தரக்கூடியதாக மாறப்போகுது, அதனால நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே வந்து உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு கனவு வர்றதுக்கு காரணங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். இந்த மாதிரி அம்மன் வந்து உங்ககிட்ட வந்து சிரித்து பேசுகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா ரொம்பவுமே நல்லதுங்க. உங்கள் வாழ்க்கையில் மற்றவங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். இதுவே நீங்கள் அம்மனுக்கு விளக்கு ஏற்றுவது போல் கனவு கண்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது வேண்டுதல் வச்சு ரொம்ப நாளாக அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் இருந்துச்சுன்னா இனி வரக்கூடிய காலங்களில் அந்த வேண்டுதல் நிறைவேறும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தங்க. நீங்கள் கனவுல வந்து அம்மனை கும்பிட்டுட்டு இருக்கும்போது அம்மன் கிட்ட இருந்து பூ வந்து கீழே விழுந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் நினச்ச காரியம் நீங்கள் வந்து தைரியமாக பண்ணலாம், நல்ல முறையில் அது நடக்கும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தம். அதனால் இந்த மாதிரி வந்து அம்மன் வந்து உங்களை உங்களுக்கு வந்து எலுமிச்சம்பழம் வந்து கொடுக்குற மாதிரி கனவு வந்துச்சுன்னா உங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை கூடிய சீக்கிரத்தில் நிறைவேற போகுது அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்கு தான் இந்த மாதிரி கனவு வருதுங்க. இதே வந்து அம்மன் வந்து உங்களைய ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி கனவு வந்துச்சுன்னா இனி இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருந்த கஷ்ட நஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய போகுது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்கன்னு அர்த்தங்க.
இதுவே அம்மன் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே வர மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவு, குடும்ப பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை இதெல்லாம் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது அர்த்தங்க. இதுவே அம்மன் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட போகிறீங்க, அதனால கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் இதுக்கான அர்த்தங்க.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.